எல்லாம் எடுத்து வச்சுக்காங்க.
உள்ளார இருக்கிறடா.
ஆ, எங்க வீட்டுல கேளு. சரி.
ஐயா தற்பதார் அந்த அற்ப சிகமணியால் தற்பதார் அந்த அற்ப சிகமணியால் கல்லியம்மன் வந்து மேலே வேடிக்கையாக கல்லியம்மன் வந்து மேலே ஐயா தற்பதார் வந்து
போடாத தாயே அந்த பேய்கள் எல்லாம் பேய்கள் எல்லாம் ஓட்டி வச்ச தாயே பேய்கள் எல்லாம் எம்மா ஆடாத தாயே அந்த பேய்கள் எல்லாம் பேய்கள் எல்லாம் ஆட்டி வச்ச தாயே அந்த வல்ல மாட்டோம் பேய்கள் எல்லாம் ஏ தாயா தாயே நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. குட்டிகள் தும்மக்க பொம்மக்க தும்மக்க மேல் மலையாளம் குட்டி சாத்தான். நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஆஹா சீனி வாடா, உன் பேர் என்னடா?
ஆ ஆ
என் பேர் செல்வராஜ்.
செலுவராஜ். பேர பாரு செலுவராஜ். நான் யார் தெரியுமா?
யாரு?
நான் தானே உங்க செல்லியா கோயில் பூசாலி.
செல்ல ஓயா செல்ல கோயில் பூசல், செல்ல கோயில் பூசல்னு சொல்லு.
ஏய் என்கிட்ட அகடா அகட வச்சுக்கிட்ட
ஆ
ஆ ஏப்பா
மூணே எழுத்துல உன்னை கட்டி போடுவேன். ஓம் ரீம் ரீம் ஜம்மக்கல் ஜக்கமத்தில் படுத்தா பொம்மக்க திம்மக்க மேல்மலை தூம் புண்டல வாடி தூம் புண்டல வாடி தூம் புண்டல வாடி.
உனக்கு வாடி தான் கேள்விப்படுது.
ஏய் இதெல்லாம் மந்திரம்டா.
ஆ மந்திரமா?
அப்படியே உடுக்கு அடிச்சுனா ஆடாத ஆட்டம் ஆடும், ஆடாத பேயில ஆடும்,
ஆ ஆ ஆடும்
ஆடும்
ஓடாத பேயில ஓடும்.
ஓடும்
ஓடும்.
நான் அப்பயார் இப்படி செல்லியா கோயில பூச்சாலி. நான்
பூசாரி.
ஆ
ஆ ஆ
எப்படி தெரியுமா? இப்ப நான் ஆட வந்திருக்கிறது கிழக்க.
கிழக்க
நான் மேற்க பிறந்தவன்.
ஆ
பிறந்தவன்.
போய் ஆறு மாசம் அங்க ஆடுவேன், ஆறு மாசம் இங்க ஆடுவேன்.
ஆ ஆ
இங்க ஆடுவா.
இந்த ஆட்டு இல்லாத நாலு மாசத்துல
ஆ
ஆ ஓ அந்த
எனக்கு பேய் ஓட்டுறது தான் பழக்கம்.
பழக்கம்
வேலையா?
என்ன வேகம்?
பேய் ஓட்டுறது.
பேய் ஓட்டுறது தான் பழக்கம்.
ஆ ஆ
ஊரு உக்கார வச்சு ஒரு பதினாறு வயசு புள்ள கல்யாணம் பண்ணி மூணு மாசத்துல பேய் பிடிச்சிக்கிச்சு.
ஆ புடிச்சிக்கிச்சு.
ஆ
கொண்டுகிட்டு வந்து என்கிட்ட விட்டானுவேன்.
ஆ
ஆ உக்காந்துருக்குது.
முன்னாடி புள்ள உக்காந்தது. நான் சாமி அழைச்சேன்.
ஆ
அழைச்ச.
அழைச்சி வாடி அப்படி நம்பாரு செல்வராசு, சாமி வாடி நம்பாரு.
ஆ ஆ சொல்லு.
ஆ
தம்பி, அறிவில்லாத பேய் நினைவில்லாத சாமி வராது.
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 சாமி ஆடணும், வலது பக்கம் ஆடணும் அது சாமி, இடது பக்கம் ஆடணும் அது பேய்.
ஆ சாமி பேய்.
எப்படி இன்னைக்கு குணா குறிப்பு தெரிஞ்சுக்கணும்.
ஆ தெரிஞ்சுக்கணும்.
ஆனா இந்த குட்டி எப்படி ஆடுறா
ஆ ஏப்பா. ஆ ஆ ஆ
அப்படிங்கிறா. ஏண்டா இருபத்தி ரெண்டு வருஷம் சர்வீஸ்ல பேய் ஓட்டிருக்கிற, ஓஹோன்னு கத்து வாழுவேன்,
ஓட்டுருக்க.
ஆ
ஆ ஆ ஆ
பெரண்டுட்டு உருவு வாழுவேன், காலகைய தூக்கிட்டு ஆட்டு வாழுவேன்.
ஆட்டு
ஆனா இந்த பேய் அப்படி போடுது.
ஆ போடுது.
ஓ, இவளுக்கு பேய் பிடிக்கல,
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 கல்யாணத்துக்கு முன்னே இவன் எவனையோ பிடிச்சிருக்கிறான், அவன் ஞாபகம் இவன் புருஷன்கிட்ட அடிக்குது
பிடிச்சிருக்கிறா, அடிக்குது.
அடிக்குது.
அப்படின்னு சொல்லிவிட்டு
ஆ
ஆ
இந்த பிள்ளைய பெத்தவன் யாரா
யாரு?
யாரா?
போடா வெளியே, பிள்ளையோட புருஷன் யாரா போடா வெளியே, டாப்பா போட்டுக்கிட்டு அவன் ஆ போட்டுற போற, நான் டாப்பா போட்டுக்கிட்டு அப்புறம் நான் ஒரு பேயை ஓட்டுறேன்.
ஆ யாரு? ஆ ஆ ஆ ஆ ஆ காம பேய்.
என்ன பேய? சத்த பே சத்தம் போடாத காம பேயை ஓட்டுறேன்.
ஆ
ஏன்னா பேய் ஓட்ட போனவன் ஆளை காணமேனு
ஆளை காணாமே.
காணமே
பெத்தவன் டாப்பா கதவு சந்தில பாத்துக்கிட்டான்.
பாத்துக்கிட்டோம்.
பாத்துக்கிட்டான்
நானும் அவளும் படுத்திருந்ததை பாத்துக்கிட்டான்.
ஆ
பாத்துக்கிட்டான்.
ஏன்டா பேய் ஓட்டுற பேய் ஓட்டுறேன்னு ஏன்டா வரப்பொம்பளைல பூரா இப்படிதான் கெடுத்துக்கிட்டு இருக்கிறியா?
ஆ எடுத்துட்டு.
ஓட்டாங்கோயா திப்பு திப்புன்னு அடி ஊரே சேர்ந்து அடிச்சானுவேன்.
ஆ அடிச்சாங்க.
அன்னையோட நான் அந்த வேலையை விட்டுவிட்டு இந்த கிழக்கு வந்து கூத்தாடிக்கிட்டு இருக்கிறேன்.
விட்டுட்டு. ஆ
ஆ
உன்ன மாதிரி ஒரு சிசி என்ன பண்ணா,
ஆ
என்ன பண்ணா?
குருவே குருவே நம்ம செருப்படி விளக்கமா தடி வாங்கணும், நம்ம மேற்க வாங்கணும், கிழக்கிறவங்களுக்கு தெளிவா போகுது, நம்ம இந்த பக்கமும் பேய் ஓட்டலாமா?
குருவே மேற்கு வாங்கணும் சரியா போகுது, ஓட்டலாமேன்னு.
அப்புறம் பணம் சம்பாரிச்சு ஆசை விடுமா?
விடாது விடாது
பிள்ளைய பார்த்து ஆசை விடுமா?
விடாது.
விடாது.
சரி ஓட்டலாம்டா சிசியண்ண.
ஆ உக்காந்தது.
அதே மாதிரி ஒரு புள்ள வந்து உக்காந்தா எல்லா ஊர்லயும் நான் தான் பாட்டு பாடுவேன்.
பாடுவேன்
நீதான் பாடுவ.
ஆனா இங்க வந்து என் சிசியும் பாடுறான்.
பாடுறேன்.
அவன் எப்படி பாடுறான்?
ஆ
குருவே சொல்றா சிசியா, நான் அப்படி நம்பாரு, நம்ம அங்க பண்ணனதே குருவே நம்ம இங்க பண்ணலாமா
வாயால சொல்றோம் ஆ ஆ நீயாச்சியா?
அப்படின்னு சூத்தால சொல்றான். அவன் அப்படி சொன்னான் பாரு, உத வாங்குறவன் நானாச்சே. ஏ சிசியா, அங்க நம்ம செருப்படி வாங்கினது போதாதா, இங்க விளக்கமா தடி வாங்கணுமா, மூடிட்டு கம்முடுறா அப்படின்னு பேய் ஓடிட்டு இருக்கிற ஆளு.
ஆ போதாதா? ஆ ஆ ஆ
இப்ப நான் செல்லியா கோயில் பூஜாரி வந்திருக்கிறேன், நான் ஆத்தால பாக்கணும்.
வந்திருக்கிற ஆ சோறு பாரு.
எங்க இருக்கிற ஆத்தா? ஆத்தா
கதை சொல்ல தெரியும் நல்ல கதையெல்லாம் சொல்லுவாங்க. ஒரு ஒரு கெட்டியாக்காரன்
அம்மா
ஒரு ஒரு கெட்டியாக்காரன் நல்ல கதையெல்லாம் சொல்லுவாங்க.
செல்லியம்மா செல்லியம்மா நீதானே பூமிக்கெல்லாம் உனக்கு கூழூத்தி குலவாபத்தி கும்பிடுறோம் நீ வாடியம்மா. கூழூத்தி குலவாபத்தி கும்பிடுறோம் நீ வாடியம்மா. அந்த ஆதிசிவன் தன் மகளே நீ பாத்தீர கொண்டாவ. அந்த ஆதிசிவன் பெற்ற பிள்ளை நீ பதியல கொண்டாவலே. அம்மா ஊழ்வினை ஊழ்வினை தீர்த்தாவலே எங்க வாழ்வினை கருப்பம்மா. ஆயா பராசக்தி கொடான கொடி வணக்கம் ஆயா.
பக்தா, மங்களம் உண்டாகட்டும். வாதம் பணிந்த தொண்டனே, நீ நோயாக பாதம் பணிந்த தொண்டனே, அட பாதம் பணிந்ததெல்லாம் உலகில் வந்திருப்பாய். என்னடி பணிந்ததெல்லாம் இவ்வுலகில். பக்தா, என் பாதாரவிந்தத்தை ஆதாரமாக சேவித்தபடினால் என்றென்றைக்கும் சுகமாக வாழ்ந்திருப்பாய்.
ஏன் ஆகட்டும் தாயே.
அண்டமாகில் அண்டம், ஆயிரத்தி எட்டு அண்டம், சப்தே சாகரம்,
அண்டமாகில் அண்டம், ஆயிரத்தி எட்டு அண்டம், சப்த சாகரம்,
ஈரேழு பதினாலு உலகம், இருநூத்தி இருபத்தி நாலு புவனம், முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி நாலு ரிஷிமார்கள், கிண்ணர், செம்புருடர், அஷ்டத்துக்கு பாலகர், இவர்களாம் என்னை பார்த்தால்
ஈரேழு பதினாலு உலகம், இருநூத்தி இருபத்தி நான்கு புவனம், முப்பத்தி முக்கோடி தேவர்கள், ரிஷிமார்கள், கின்னரர், கிம்புருடர், பாலகர், ஆத்தா உன் கோபத்தோடாத ஆயா.
அது போகவும் இப்பெருந்தவைக்கு முன்பாக பிரார்த்தமான பொழுது நான் யார், என் பெயர் என்ன, ஏதாவது விளக்கம் தெரியுமா?
பிரார்த்தமான போது யார் என்ன கூறுங்கள் தாயா.
ஆகட்டும்.
அப்படிதான்.
அட வந்தாலே
படுக்குன்று.
அத்தா
என்ன என்ன
போடு. இதுக்கு தானே உன் கோயில் இருக்கிற லைட்டு பூரா கொண்டு போய் என் வீட்டுல போட்டுக்கிட்டு,
ஏன்
உன் கோயிலில் வர நான் தேங்காயெல்லாம் கொண்டு போய் எண்ணெய் தாளிக்கிறதுக்கு தான். உன் கோயிலில் இருக்கிற கல்புரத்தை கொண்டு போய் கோயிலில் வித்து வித்து திங்கிறது இதனால தான். ஆயா கொலநாசம்.
சிவன் சொத்து அப்படி போயிடுவேன்.
நானும் சிவன் தான். ஆமா, ஆஹா, நான் தான் சிவனுக்கு பூனை. யாயா
அகடமகடமான வார்த்தை பேசினால்
என் அப்பன் பேரு சிவா, எங்க அம்மா பேரு சிவகாமி. ரெண்டு பேத்துக்கு பிறந்த புள்ள நானு. ஆயா உன் கோயில்ல நூத்தி ஒரு வத்தி சொல்லுறோம். ஆயா
அதுக்கு மேல இல்லையா? நூத்தி ஒரு சொத்து.
கூத்தாடுறதுக்கேத்தான் இங்க சம்பளம். இங்க புத்துற புடத்துக்கு பத்தொன்பது பேர் இந்த ஊருக்கு. முப்பத்தஞ்சாயிரம் கொடுக்குற நாற்பதாயிரம் கொடுக்குற ஊர்லாம் பன்னெண்டு பேர் போய் ஆடணும். இந்த ஊர்ல இன்னைக்கு எத்தனை பேர் வந்திருக்குது?
ஏன் கூட்டி கொண்டு வந்தாய்?
பத்தாம் பேர் பத்தொன்பது பேர் வந்திருக்குது.
வந்திருக்கிறோம்.
நாளைக்கு ஆயிரம் வருதா தொள்ளாயிரம் வருதா தெரியல.
மென்மையா ஆடுவோம்,
செலவே எனக்கு ஐநூறு ரூபாய் ஆகுது.
நெருமையா நாடகம் நடத்தி கொடுப்போம் இல்லையா?
ஆமாயா ஆமாயா.
அது போகவும் யார் தெரியுமா?
ஆஹா சொல்லுங்க ஐயா.
பரமக்கடவுளுக்கும் பார்வதி அம்மனுக்கும் வாக்குவாதம் வந்து விட்டது.
அந்த பரம கடவுளுக்கும் பார்வதி அம்மனுக்கும் ஆ
வாக்குவாதம் வாக்குவாதம் வந்து விட்டது.
ஐயா கோபத்தை விடாத, நெஞ்சு ஏறுது உனக்கு, நெஞ்சு ஏறுது எனக்கு.
அவரோ ஒரு வாதுக்காரர், பார்வதி அம்மன் ஒரு வாதுக்காரி.
ஆமா, வாதுக்காரர் வாதுக்காரி
பரமனுடைய வார்த்தைக்கு அஞ்சு பதில் சொன்னதே கிடையாது, அடங்குவதே கிடையாது.
கிடையாது கிடையாது.
அடங்காப்பிடாரி வார்த்தை ஆடுவது, பரமக்கடவுளுக்கு கோபம் பிரவேசிப்பது, கோபத்திலே சாபத்தை கொடுப்பது, சாபத்தை கொடுத்த பார்வதி ஆங்காங்கே ஆங்காங்கே அமர்வது, பதி அமர்வது.
ஆஹா ஆமா ஆஹா கொடுப்பது, ஆஹா அமர்வது. ஏ அப்பா ஆஹா ஆஹா ஆஹா
அப்படி இருக்கும்போது இந்த நேரத்திலே வாக்குவாதம் வந்து வாக்குவாதத்திலே பரமக்கடவுளுக்கு கோபம் பிரவேசி அவர் பார்வதி அம்மனை துரத்துறார் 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 துரத்துறார். அப்படி
சிவன் இல்லையா சக்தி இல்லையா சக்தி இல்லையா சிவன் என்ற சண்டை வாக்குவாதம் ஏற்பட்டு வாக்குவாதத்தின் மூலியமாக பரமக்கடவுள் பார்வதி துரத்தினார்.
ஆமாம், துரத்த பொழுது வேதக்காரின் மனம் ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஆமா
அப்படி வேதக்காரி மனம் ஓடும் பொழுது அவங்களுடைய வலது காலிலே இருந்த தண்டானது இடது இடது காலிலே உறங்கி ஏழு முத்துகள் கீழே பூமியில விழுந்து விட்டது.
ஆஹா ஆ ஆமா உரசி ஆஹா திடீரென்று வரும்.
அவங்களுக்கு பயந்துக்கிட்டு போய் தின்னு.
ஆஹா
அப்படி கீழே விழுந்து விட்டது.
சரி,
பூமாதேவி பார்த்து, அம்மா பார்வதா, ஏழு முத்தானது கீழே பூமியில விழுந்து விட்டது, அனல்ல தாங்க முடியவில்லை, சுடல் வேகமாக இருக்கிறது.
பார்த்து ஆமா விழுந்து விட்டது. ஆஹா
அதனால் இந்த முத்தை பொறுக்கி பரமனுடைய கரத்திலே கொடுத்தாயானால் அதனுடைய விவேகம் என்னன்னு தெரியும் அப்படின்னு தெரிவித்தது.
ஆஹா ஆடா ஆமா ஆஹா சரி,
அந்த முத்தை பொறுக்கி பார்வதி அம்மன் பரமேஸ்வரன் கரத்திலே கொடுக்க கரமும் கரமும் ஒன்று சேர்ந்தபடினால் ஏழு முத்துகளும் ஏழு பெண்களாக பிறந்து விட்டோம்.
ஆஹா ஏழு முத்துகளுக்கும் ஏழு பெண்களாக பெரும் பெண் குழந்தையாக பிறந்தீர்கள்.
எது எது எந்தெந்த ரூபத்துல எந்தெந்த கலர்ல இருந்ததோ அத்தனையோடு பிறந்தோம்.
ஆஹா சரி.
பிரிந்த மார்பு, பெருத்த துடை, நீட் நாக்கு, கோரமுடி, உருண்டை கண்கள், கோரைப்பற்கள் விகாரமாக பிறந்திருக்கின்றோம்.
ஆஹா ஆமா. ஆஹா ஏப்பா. ஆஹா ஆஹா ஆ அடங்கோய அடங்காதவனுக்கு பிறந்தவள ஏன்டா கம்முன்னு இருந்து பிறங்கடான்னா?
ஏட்டுக்கு மேலே மேலே அடிக்கிறாங்க, சத்தமே இவங்க கூட இருந்தால் கூட நல்லா இருக்கும்.
உங்க அப்பா யாரு?
ஏய் ஏய் சத்தம்
பரவக்கடல் பார்வதி இல்லை.
உங்க அம்மா பேர் யாரு? ரெண்டு பேரும் அடங்குனாங்களா? அவங்க அடங்கி இருந்தாங்கன்னா நீ வெளியே வந்திருப்பியா?
அப்படியா?
அதனாலதான் அடங்காதவனுக்கு பிறந்தவளேன்னு அர்த்தம். அப்பன் திமிரில் இருந்தா ஆயா திமிரில் இருந்தா அதுல வந்து நீங்க செல்லியாத்தா.
ஆமா.
ஆமாத்தா.
அப்போ நான் தான் செல்லியம்மன்.
ஆ ஏ ஆத்தா செல்லியம்மன் ஆகட்டும் தாயே.
ஆமா, செல்லி, பூஞ்சோலை, பச்சியம்மன், சோலையம்மன், காவடியம்மன், இப்படி சொல்லக்கூடிய ஏழு முத்திலும் ஏழு கன்னிகளாக பிறந்திருக்கின்றோம்.
ஆ பூஞ்சோலை பத்தியம்மன். ஆ ஆமா. ஆ கோபத்திலே குரூரமாக பிறந்திருந்தாலும் சாந்த குணமுடையதால உங்களுக்கு அழகு செல்லின்னு பேரு.
ஆமாம், செல்லி.
அழகில் சிறந்தவள் ஆகட்டும் தாயே.
ஆமாம். அப்படி ஏழு பேர்களையும் பார்த்தால் முப்பத்தி கோடி தேவர்களும் பார்த்தால் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
ஆமா. ஆஹா பார்த்தால் ஆ
அப்படி எங்களை பார்த்தால்
ஆ
கிடு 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 என்று நடக்க வேண்டும் இல்லையா?
ஆ இல்லையா?
அப்படி இருக்க எங்களை உருவாக்கிவிட்டு கைலாம் சென்று விட்டார்கள்.
ஆ ஆ சென்று விட்டார்கள்.
தன்னந்தனியாக போகக்கூடாது இல்லையா?
போகக்கூடாது. ஆமா.
அதுவும் அந்த மரத்திலேயே இன்னும் ஆறு கன்னிகள் இருக்கிறார்கள்.
ஆ இருக்கின்றார்.